அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் Tamil YouTube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். செயல் என்ற அர்த்தத்தை குறிக்கும் சமஸ்கிருத வார்த்தையான கர்மா இந்து, பௌத்தம் மற்றும் சமண மதங்களில் உள்ள ஒரு மிக பழமையான கருத்து. இந்த கருத்தானது உலக அளவில் பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகும். கர்மா என்பது ஒவ்வொரு செயலுக்கான விளைவு ஆகும். அது நம் எதிர்காலத்தை பாதிக்கும் என்ற நம்பிக்கையை குறிப்பதாகும். ஒருவர் கர்மாவின் விதிகளை புரிந்து கொள்வதன் மூலம் அவர் வாழ்க்கையில் அதிக தவறுகளை செய்யாமல் நல்ல நிலையை அடைய முடியும். இந்த பதிவில் கர்மாவின் விதிகள் 7 என்ன என்பது பற்றி தெளிவாக பார்க்கலாம். வாருங்கள், பதிவிற்குள் செல்வோம். நமது வாழ்க்கையை தீர்மானிக்கும் கர்மாவின் விதிகள் 7. முதல் விதி, காரணம் மற்றும் விளைவு. நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு விளைவு உண்டு. இந்த விளைவு நேர்மறையானதாகவோ அல்லது எதிர்மறையானதாகவோ இருக்கலாம். ஆனால் இது ஒவ்வொருவருக்கும் நிச்சயம் ஏற்படும். கர்மா விதி 2, படைப்பு. நம் எண்ணங்கள் மற்றும் செயல்கள் நமது வாழ்க்கையை கட்டமைக்கின்றன. நாம் நேர்மையான எண்ணங்களில் கவனம் செலுத்தும் பொழுது நம் வாழ்க்கையில் நேர்மையான விஷயங்கள் நடக்கிறது. இதுவே எதிர்மறையான எண்ணங்களில் நாம் கவனம் செலுத்தினால் நம் வாழ்க்கையில் அனைத்தும் தவறாகவே நடக்கும். கர்மா விதி 3, பொறுப்பு. நம் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொன்றிற்கும் நாம் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். என்னதான் நாம் நம்மை சுற்றி உள்ள உலகத்தை குறை கூறினாலும் இறுதியில் நாம் என்ன தேர்வு செய்து செயல்படுத்துகிறோம் என்பதே நம் அனுபவங்களை தீர்மானிக்கின்றன. கர்மா விதி 4, மாற்றம். நாம் நம் கர்மாவை மாற்ற முடியும். நமது எண்ணங்களும் செயல்களும் மாறும்போது நமது கர்மாவும் நிச்சயம் மாறும். கர்மா விதி 5, மன்னிப்பு. நமக்கு தீங்கு இழைத்தவர்களை மன்னிப்பது நாம் நிம்மதியாக இருக்க உதவுகிறது. கோபத்தையும் வெறுப்பையும் மனதிற்குள்ளே வைத்திருந்தால் அது நம்மை இறுக்கமாக கட்டி போட்டு தவறான விஷயங்களை செய்ய வைக்கும். மற்றவர்களை மன்னிப்பதன் மூலம் நம் உறவுகளை மேம்படுத்தி மன அமைதியை மீட்டெடுக்க முடியும். கர்மா விதி 6, இணைப்பு. நாம் அனைவருமே ஒன்றாக இணைக்கப்பட்டுள்ளோம். எனவே நம் செயல்கள் மற்றவரை எவ்வாறு பாதிக்கும் என்பதை பற்றி நாம் விழிப்புடன் இருக்க வேண்டும்.
கர்மா விதி 7. நாம் அனைவருக்குமே வாழ்க்கையில் ஒரு நோக்கம் உள்ளது. நம் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாகவும் திருப்திகரமாகவும் மாற்றுவதற்கு நமக்கான நோக்கம் என்ன என்பதை நாம் அனைவருமே நிச்சயம் கண்டறிய வேண்டும். இந்த கர்மாவின் விதிகள் நம் வாழ்க்கையை சிறப்பாக கட்டமைக்க உதவும் சிறந்த கருவியாகும். இது நம் வாழ்க்கையை மேம்படுத்தி மகிழ்ச்சியான மற்றும் திருப்திகரமான வாழ்க்கையை வாழ உதவும். இந்த விதிகளை பின்பற்றுவதன் மூலம் நம் எண்ணங்கள், செயல்கள் மற்றும் விளைவுகளுக்கு இடையே உள்ள தொடர்பை புரிந்து கொண்டு சிறப்பான முடிவுகளை எடுத்து வாழ்க்கையில் நல்ல நிலைமையை அடையலாம். நன்றி. வாழ்க வளமுடன். சர்வம் சிவமயம். இறையருள் பெறுவோம், இன்பமாய் வாழ்வோம். அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்து, இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்க வேண்டி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Tamil YouTube சேனல்.